ராஜா புகழ், ரெக்கார்ட் டான்ஸ் புகழ், ஆன்மீகம் என்ற பெயரில் நொய்யலை பாழாக்கி நொய்யல் முகத்துவாரத்திலேயே யானை வாழ்விடத்திலேயே ஆசிரமம் அமைத்து கோவையில் உள்ள மூன்று போகம் நெல் விளையும் பூமியெல்லாம் மண்ணை காப்போம் மயிரை காப்போம் என்று சொல்லிவிட்டு விளைநிலங்களை கட்டாந்தரையாக்கி பாழாக்கி வரும் ஈசா யோகா மையத்தில் தற்போது அதிர்ச்சியூட்டும் நிகழ்ச்சி என்னவென்றால், ஒரு எரியூட்டு தகனத்தை அங்கே அமைத்து கொண்டு வருகிறார்கள். எது எதற்காக அமைக்கிறார்கள் என்றால் தெரியவில்லை. பொதுமக்களிடம் கருத்து கேட்டு அதன் பின் தான் அமைக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டியவர்களை மட்டும் வச்சு அவங்க ஒரு அனுமதியை வாங்கி இன்று கட்டடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை யாருக்கு எதிர்க்க எரிக்க என்று தெரியவில்லை. கேட்டால் மலைவாழ் மக்களுக்காக இந்த இடுகாடு தகன மேடை அமைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பக்கத்தில் உள்ள முள்ளங்காடு, முட்டத்து வயல், இங்கெல்லாம் அங்கே இடுகாடு இருக்குது. பக்கத்தில் இக்கரை போலவம்பட்டியிலே இடுகாடு இருக்குது. செம்மேடில் எடுத்துட்டால் இடுகாடு இருக்குது, சுடுகாடு இருக்குது, மத்திரவாயபுரத்தில் இருக்குது, தென்ன தொண்டாமுத்தூரில் இருக்குது. இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஜக்கி வந்து சாமியாருக்கு எதுக்கு அங்கே இடுகாடு வேணும்? இது எப்படி கண கவர்மெண்ட்டில் அனுமதி கொடுத்தா, பஞ்சாயத்துலேருந்து அனுமதி கொடுத்து பொல்யூஷன் கண்ட்ரோட அப்ரூவ் பண்ணியிருக்காங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியமும். அதை எதிர்த்து தான் இந்த பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் நாங்கள் இன்றைக்கி ஈசா கூட்டு எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக இந்த புகார் மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுக்க இருக்கிறோம். அந்த எரிதகன மேடை தேவையில்லை. எதுக்குன்னா ஈசாவில் காணாமல் போன பற்றி இன்னும் கண்டுபிடிக்க முடியல, அங்கேயே தற்கொலை நடக்குது, கொலைகள் நடக்குது. அந்த இடத்துல போய் என்ன திருடங்கையில் சாவியான்னு ஏற்கனவே இந்த அமைப்புகள்லாம் நாங்கள் கோயம்புத்தூர் மாநகராட்சியில் எரிதகனத்தை எல்லாம் ஈசாட்டை கொடுக்கூடாது பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். திருடங்கையில் சாவியாங்கும். இப்போ திருடங்கையில் பீரோவே கொடுத்த மாதிரி அவனே ஒரு இடுகாடு மையத்தை அமைக்கலாம்னு சொன்னால் இதை யாரை ஏமாத்துறதுக்கு, என்ன அட்டுழியம் பண்ணுறதுக்கு, என்ன தில்லுமுள்ளு பண்ணுறதுக்குன்னு அரசாங்கத்தை எடுத்து சொல்கிறதுக்காகத்தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த அமைப்புகள் மூலமாக ஒரு புகார் உடனடியாக இதை ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். பொதுமக்கள்கிட்ட எந்த இதையும் கேட்கல. அதனால் அந்த சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த எதிர்ப்பு மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்.